வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன்ல வந்துடும்.
கவிமகன் யூடியூப் சேனல் உறவுகளுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள்.
ராமாய ராமபத்ராய ராமச்சந்திராய வேதசே ரகுநாதாய நாதாய சீதாயாம் பதயே நமோ நம. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகஸ்ரநாம தத்துல்யம் ராம நாம வரானனே.
இன்றைய சிந்தனையில் சர்க்கம் நூற்றி இரண்டு, நீர்க்கடன் இயற்றல். ராமன் தந்தையின் மரணம் பற்றி பரதனால் சொல்லப்பட்ட துக்ககரமான செய்தியை கேட்டதும் உணர்விழந்தார். பகைவரை வாட்டி வதைக்கும் ராமன் அசுரர்களின் சத்ருவான இந்திரன் போர்க்களத்தில் வஜ்ராயுதத்தை ஏவியதைப் போல பரதனால் சொல்லப்பட்டதும் செவிக்கு இனிமை இல்லாததுமான சொற்கள் என்னும் வஜ்ராயுதத்தால் தாக்கப்பட்டு காட்டில் கோடாரியால் வெட்டி வீழ்த்தப்பட்ட மலர்கள் பூத்து குலுங்கும் கிளைகளை உடைய ஒரு மரம் போல் இரு கைகளையும் உயரே தூக்கி கொண்டு தரையில் சாய்ந்தார். நதிக்கரைகளை இடித்து தள்ளி நதிக்கரைகளை இடித்து தள்ளி விளையாடி ஓய்ந்து படுத்துவிட்ட யானை போல் சோகத்தால் தாக்கப்பட்டு தரையில் வீழ்ந்து கிடந்த மாபெரும் வில்லாளியான உலக நாயகனை பார்த்து தம்பிகள் எல்லோரும் வைதேகியும் கண்ணீர் பெருக்கிக் கொண்டே குளிர்ந்த தண்ணீரை எடுத்து அவர் முகத்தில் தெளித்தார்கள். சிறிது நேரத்துக்கு பின்னர் சுய உணர்வை பெற்ற காகுத்த ராமன் இரு கண்களாலும் கண்ணீர் பெருக்கிக் கொண்டு மிகவும் மனம் பரிதவித்து பலவிதமாக புலம்பத் தொடங்கினார். அறத்தையே உயிராக கொண்ட ராமன் மா மன்னரான தந்தையார் தேவர் உலகம் சென்றுவிட்டதை கேட்டு பரதனை பார்த்து பின்வரும் தர்ம சம்மதமான சொற்களை கூறினார். தந்தையார் விண்ணுலகத்திற்கு ஏகிய பின் நான் அயோத்திக்கு வந்து என்ன செய்யப் போகிறேன்? மாட்சிமை மிக்க அவர் இல்லாத அந்த அயோத்தியை யார் பரிபாலனம் செய்வார்? எவர் என்னையே நினைத்து கொண்டு சோகம் தாங்காமல் மரணம் அடைந்தாரோ மகாத்மாவான அவருக்கு ஈமச்சடங்குகள் கூட செய்ய முடியாத உபயோகமற்ற என்னால் என்ன பயன்? அவர் என்னை மகனாக பெற்றதால் ஒரு லாபத்தையும் அடையவில்லையே. குற்றமற்ற பரதனே, நீ கொடுத்து வைத்தவன், பெரும்பேறு பெற்றவன். நீயும் சத்ருக்கனனும் தந்தையின் ஈமச் சடங்குகளை செய்து அவருக்கு மரியாதை செய்து இருக்கிறீர்கள். மா மன்னர் இல்லாததால் ஒப்பற்ற ஒரு தலைவனை இழந்து பலருடைய நிர்வாகத்தில் சிக்கிக் கொண்டிருக்கும் அயோத்திக்கு வனவாசம் முடித்த பின்னரும் கூட திரும்பி வருவதற்கு நான் உடன்பட மாட்டேன். எதிரிகளை வாட்டுபவனே, வனவாச காலம் முடிந்து நான் அயோத்திக்கு திரும்பி வந்தால் நமது தந்தையார் காலகதி அடைந்துவிட்ட பிறகு எனக்கு எவர்தான் நல் உபதேசம் செய்வார்? நான் நான் அவருடைய ஏதோ ஒரு கட்டளையை நிறைவேற்றிவிட்டால் கூட அகம் மகிழ்ந்து செவிக்கினிய சொற்களால் என்னை பாராட்டுவார். அத்தகைய இனிய சொற்களை இனி எவரிடமிருந்து நான் கேட்கப் போகிறேன்? பரதனை நோக்கி இவ்வாறு கூறிவிட்டு சோகத்தால் தவித்து கொண்டிருந்த ராமன் முழு நிலவைப் போன்று பிரகாசிக்கும் முகத்தினை உடைய மனைவியிடம் வந்து இவ்வாறு கூறினார். சீதே, உன் மாமனார் இறந்துவிட்டார். லக்ஷ்மணா, நீ தந்தையற்றவனாகிவிட்டாய். நாடாண்ட மன்னர் மேலுலகம் சென்று விட்டார் என்ற துயரச் செய்தியை பரதன் சொல்கிறான். இவ்வாறு ராமன் சொல்லிக் கொண்டிருக்கும் போதே புகழ்பெற்ற அந்த புதல்வர்களின் கண்களிலிருந்து கரகரவென்று கண்ணீர் வழியத் தொடங்கியது. பின்னர் மற்ற சகோதரர்கள் ராமனுக்கு தேறுதல் கூறி சமாதானப்படுத்தி உலக நாயகராக விளங்கிய தந்தைக்கு செய்ய வேண்டிய நீர்க்கடனை செய்யுங்கள் என்று சொன்னார்கள். மா மன்னராகிய மன்னர் விண்ணுலகம் சென்று விட்டார் என்று கேள்விப்பட்டதும் சீதையின் இரு கண்களிலிருந்தும் கண்ணீர் பெருகி பார்வையை மறைத்ததால் கணவரை பார்க்க முடியவில்லை. அழுது கொண்டிருந்த ஜானகியை சமாதானப்படுத்திவிட்டு துக்கத்தோடு கூடிய ராமன் லக்குவனை பார்த்து துக்ககரமான சொற்களை கூறினார். தம்பி, இங்குதி பின்னாக்கையும் மரவுரி உத்தரியம் ஆகியவற்றையும் எடுத்துக்கொண்டு வா. மகாத்மாவான தந்தைக்கு தர்ப்பணம் செய்வதற்காக ஆற்றுக்கு செல்லப் போகிறோம். சீதை முதலில் செல்லட்டும். நீ அவளுக்கு பின்னால் செல். நான் உனக்கு பின்னால் வருகிறேன். கடுமையான இந்த முறைதான் தர்ப்பண காலங்களுக்கு விதிக்கப்பட்டிருக்கிறது. அவர்களிடம் பரம்பரையாக பணி செய்து வருபவரும் ஆத்மஸ்வரூபத்தை அறிந்தவரும் பேரறிவாளரும் இனிய இயல்புடையவரும் புலன்களை வென்றவரும் மன அமைதி பெற்றவரும் ராமனிடத்தில் உறுதியான பக்தி உள்ளவரும் உள்ளவருமான சுமந்திரர் ராமனையும் மா மன்னரின் மற்ற புதல்வர்களையும் தேற்றி ராமனுடைய கைகளை பாசத்துடன் பிடித்து கொண்டு புண்ணியமான மந்தாகினி நதியில் நீராடும் துறையில் இறங்கச் செய்தார். கீர்த்தி பெற்றவர்களான அவர்கள் எக்காலத்திலும் கலங்காத தெளிந்த நீரை உடையதும் இரு கரைகளிலும் அழகாக பூத்து குலுங்கும் வனங்களை உடையதும் வேகமாக ஓடும் நீர் பிரவாகத்தை உடையதுமான மந்தாகினி நதியை மனவேதனையுடன் அடைந்து மாசுகள் அற்றதும் புண்ணிய புண்ணியமானதுமான நீரை இரு கைகளிலும் எடுத்து இது மா மன்னரை போய் சேர்வது ஆகுக என்று அதற்குரிய மந்திரங்களை கூறியபடி நீர்க்கடன் செலுத்தினார்கள். உலக பரிபாலகரான அவர் இரு கைகளிலும் நீர் எடுத்துக்கொண்டு தென் திசையை நோக்கி நின்று அழுதவாறே பின்வரும் சொற்களை கூறினார். பேராற்றல் படைத்த பேரரசரே, இப்போது நான் அளிக்கும் இந்த தூய நீர் பிதிரர் உலகிலிருக்கும் தங்களுக்கு குறைவில்லாத திருப்தியை அளிக்கட்டும். பின்னர் மந்தாகினி நதியிலிருந்து மேலே வந்து பேரொளி பொருந்திய ராமன் சகோதரர்களோடு கரையில் தந்தைக்கு பிண்ட பிரதானம் செய்தார். தர்ப்பத்தை தரையில் பரப்பி அதன் மேல் இலந்தை கலந்த இங்குதி பிண்ணாக்கை பிண்டமாக வைத்து பெரும் துக்கத்துடன் அழுது கொண்டு ராமன் பின்வருமாறு கூறினார். மாமன்னரே, மனமுவந்து இதனை புசிப்பீராக. நாங்கள் இதனையே உணவாகக் கொள்கிறோம். ஒரு மனிதன் எதை உண்கிறானோ அதே உணவை அவனது தெய்வங்கள் தெய்வமாகிவிட்ட பிதிரர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள் என்பது தர்ம விதி. பின்னர் புருஷோத்தமான புருஷோத்தமரான ராமன் நதியின் கரையிலிருந்து அதே வழியாக முன்பு வந்த பாதையிலேயே சென்று அழகியதான உயர்ந்த சிகரங்களை உடைய மலையில் ஏறினார். உலக நாயகரான அவர் பர்ணசாலையின் வாயிலை வந்தடைந்ததும் துக்கத்தை தாங்க மாட்டாதவராய் இரு கைகளாலும் பரத லக்ஷ்மணர்களை கட்டி அணைத்து கொண்டார். வைதேகியும் அந்த சகோதரர்களும் எழுப்பிய அழுகை ஒலி சிங்கங்களின் கர்ஜனை போல் மலையில் எதிரொலித்தது. தந்தையாருக்கு நீர்க்கடன் செலுத்திவிட்டு பெரும் பலசாலிகளான அவர்கள் அழுது புலம்புவதால் உண்டான பேரொலியை கேட்டு தொலைவில் நின்று கொண்டிருந்த பரதனுடைய படைவீரர்களுக்கு பயம் உண்டாயிற்று. ராமபிரானை பரதர் சந்தித்து விட்டார் என்பது திண்ணம். தந்தையார் இறந்து விட்டார் என்பதை கேட்டு மனம் வருந்தி அவர்கள் எழுப்பும் பேரொளிதான் இது என்று பேசிக்கொண்டார்கள். உடனே அவர்கள் எல்லோரும் தங்கியிருந்த அந்த இடத்தை விட்டு புறப்பட்டு சப்தம் வந்த திசையை நோக்கி அந்த இடத்திலேயே கண்ணும் கருத்தும் உடையவர்களாக ராமனை கண்ணால் கண்டுவிட வேண்டும் என்ற ஒரே நோக்கத்துடன் ஓடிச் சென்றார்கள். செல்வ செழிப்போடு செல்லமாக வளர்ந்து விட்டிருந்த சிலர் குதிரைகளிலும் சிலர் யானைகளிலும் மற்றும் சிலர் நன்கு அலங்கரிக்கப்பட்ட தேர்களிலும் சென்றார்கள். மற்ற எல்லோரும் காலால் நடந்தே சென்றார்கள். ராமன் நாட்டை விட்டு வெளியேறி இங்கு வந்து சிறிது காலமே ஆகியிருந்தது என்றாலும் ஏதோ நீண்ட காலம் ஆகிவிட்டது போல் மக்கள் எல்லோரும் பரிதவித்து அவரை கண்ணால் காண வேண்டும் என்ற பேராவலுடன் பரபரப்புடன் சென்றார்கள். குளம்பு சக்கரம் கொண்ட பலவித குதிரை, தேர் முதலிய வாகனங்களில் சகோதரர்களுடைய சந்திப்பை காணும் அவா கொண்டவர்களாக மிக விரைவாகச் சென்றார்கள். பலவிதமான அநேக வாகனங்களின் காலோசை ஆகாயத்தில் மேக கூட்டங்கள் மோதிக்கொள்ளும் போது ஏற்படும் இடியின் பெரும் சப்தம் போல அந்த பிரதேசம் பேரொலியை எழுப்பிற்று. செவிப்பறையை தாக்கும் அந்த ஒலியை கேட்டு மிக்க அச்சம் கொண்ட ஆண் யானைகளும் பெண் யானைகளும் மதநீர் வாசனையை நாலா பக்கத்திலும் பரவ விட்டுக்கொண்டு தூரத்திலிருந்த வேறு காட்டுப்பகுதியை நோக்கி ஓடின. பன்றி, ஓநாய், சிங்கம், எருமை, சர்ப்பம், குரங்கு, புலி, கோகர்ணம், கவயம் என்ற புள்ளிமான்கள் ஆகிய எல்லாம் பயந்தோடி போயின. சக்கரவாகம், நீர்க்கோழி, அன்னம், நீர்க்காக்கை, கொக்கு, ஆண் குயில், கிரௌஞ்சம் முதலிய பறவைகள் பயத்தால் கதி கலங்கி எல்லா திசைகளிலும் பறந்தோடிச் சென்றன. அந்த பெரும் சப்தத்தால் பயந்தோடிய பறவை கூட்டங்களால் ஆகாயம் வியாபிக்கப்பட்டதாயிற்று. அதேபோல கீழே மண் பிரதேசம் மனிதர்களால் நிரம்பியதால் இரண்டும் ஒன்றுக்கொன்று ஈடுகொடுத்து விளங்கின. பின்னர் ஓலை வேய்ந்த குடிசையை நெருங்கிய மக்கள் புருஷோத்தமரும் புகழ் பெற்றவரும் குற்றமற்றவருமான ஸ்ரீராமன் வெறும் தரையில் உட்கார்ந்திருந்ததைக் கண்டு திடுக்கிட்டார்கள். மக்கள் ராமபிரானை நெருங்கிச் சென்றதும் கைகேயையும் மந்தரையையும் இடித்துரைத்து கண்களில் நீர்வழிய நின்றார்கள். அப்போது தர்மசீலரான அவர் மிக்க மனவேதனையுடன் கண்ணீர் வழியும் கண்கள் கண்களுடன் இருந்த அந்த குடி ஜனங்களை அருகில் அழைத்து தட்டி கொடுத்து தாய் தந்தையரை தந்தையரைப் போல் அமைதிப்படுத்தினார். அரசகுமாரனான ராமன் அப்போது சிலரை மார்புற தழுவிக்கொண்டார். சிலர் அவர் திருவடிகளில் விழுந்து வணங்கினார்கள். அப்போது அங்கு வந்திருந்த நண்பர்களையும் உறவினர்களையும் அவரவருக்கு ஏற்ற முறையில் மரியாதை செய்தார். அதே சமயத்தில் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருந்த பேரன்புடைய குடிமக்களின் அழுகை ஒலி பூமி, ஆகாயம், மலை, குகை திசைகள் எங்கும் இடைவிடாது எதிரொலித்து மிருதங்க முழக்கம் போல் கேட்கப்பட்டது. ஸ்ரீமத் வால்மீகி ராமாயணம் அயோத்தியா காண்டத்தில் நூற்றி இரண்டாவது சர்க்கம் முற்றிற்று. எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் இன்று உங்களோடு ஒரு செய்தியை நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். கோயம்புத்தூரிலிருந்து லதா கோபன் ஒரு பெண்மணி ஒரு முதியோர் இல்லத்திலே வசித்து வருகிறார்களாம். அவர்கள் அனுதினமும் ஒரு ஐவர் சேர்ந்து இணைக்குழுவாக இந்த ராமாயணத்தையும் நம்முடைய தெய்வத்தின் குரலையும் அனுதினமும் கேட்பார்களாம். அப்படி கேட்கும்போது யாரோ ஒருவர் அவர்களோடு பேசுவது போலும் உரையாடுவது போலும் இருக்குமாம் என்று எனக்கு கடிதம் எழுதியிருக்கிறார்கள். அதை கேட்கும் அந்த லதா கோபன் அம்மா அவர்களுக்கும் அவர்களுடைய அன்பு சுற்றத்தார்களுக்கும் எல்லோருக்கும் என்னுடைய நன்றியை காணிக்கையாக்கிக் கொள்கிறேன். உங்களுடைய உள்ளத்தை தொடுவதற்காகவும் உங்களுடைய உள்ளத்தின் ஒரு தெளிவுக்காகவும் தான் நான் இந்த சிந்தனையை அனுதினமும் உங்களோடு சேர்ந்து இணைந்து சிந்தித்து கொண்டிருக்கிறேன். எல்லாம் வல்ல இறைவனின் திருவருளால் இந்த சிந்தனையை கேட்கும் எல்லோருக்கும் மன அமைதியும் ஆனந்தமும் பெருகட்டும். எனக்கும் உங்களுடைய திருவருளால் உங்களுடைய வேண்டுதலால் உடல் ஆரோக்கியமும் மன அமைதியும் கிடைக்கட்டும். இனி நான் ஆன்மீக பணியிலே என்னுடைய வாழ்க்கையை வைத்து கொள்ளலாம் என்று நினைக்கும் இத்தருவாயில் இதுபோன்ற புதிய புதிய சொந்தங்கள் எனக்கு கிடைப்பது மிகவும் மகிழ்வான ஒன்றாகவே இருக்கிறது. ஆகவே லதா கோபன் அம்மா அவர்களுக்கும் அவர்களை சார்ந்துள்ளோர்களுக்கும் இதுபோன்று எத்தனையோ பேர் என்னுடைய பர்சனல் மெயிலுக்கு Vidyapathi K at Gmail dot com என்னும் பர்சனல் மெயிலுக்கு மெயில் பண்ணுறவங்க அத்தனை பேரையும் நான் பெரும் மகிழ்வோடு வணங்குகிறேன். அவர்களின் வாழ்த்துக்களால் நான் மகிழ்கிறேன். எனவே அன்பு நெஞ்சங்களே, அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணங்குதல்கள். அதற்கு மேல் எல்லாம் வல்ல இறைவன் நான் வாசிக்கக்கூடிய இந்த இராமாயணத்தின் பலனை நம் அனைவருக்குமே தரட்டும் என அனுதினமும் நான் வேண்டிக் கொள்கிறேன். இந்த நொடியும் வேண்டிக் கொள்கிறேன். ஆகவே அன்பு நண்பர்களே, பலருடைய மனதை தொட்ட இந்த நிகழ்வை இன்னும் ஆரோக்கியமாக நான் கொண்டு செல்ல விரும்புகிறேன். நீங்களும் நன்றாக வேண்டுங்கள். எனக்கு நேர காலம் சரியாக இருக்க வேண்டும், உடல்நிலை சரியாக இருக்க வேண்டும். அதற்கு மேல் பணி இது போன்ற விஷயங்களால் பல்வேறு தடைகள் ஏற்படுகிறது. அதற்கும் நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். சிலர் தாமதமாகும்போது என்னை நினைவுபடுத்துகிறார்கள், என்னை தூண்டுகிறார்கள். அவர்களுக்கும் என்னுடைய நன்றிகள். இன்னும் எத்தனையோ வகைகளில் நான் உங்கள் திருவடிகளில் வீழ்ந்து வணங்கி என்னுடைய நன்றியை உரித்தாக்குகிறேன். அன்பு நெஞ்சங்களே, ராமரோடு சீதையோடு ஆஞ்சநேய மைந்தன் ஆஞ்சநேய பெருமானோடு நாம் இந்த சிந்தனையை அனுதினமும் சிந்தித்து கொண்டிருக்கிறோம் என்பதை உங்களுக்கு நான் தெரியப்படுத்திக் கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பு நெஞ்சங்களே, என்னுடைய உள்ளத்திலிருந்து வரக்கூடிய தழுதழுத்த வார்த்தைகள் என்பதால் இதில் சில தவறுகள் கூட இருக்கலாம், நீங்கள் மன்னிக்க வேண்டும். ஏற்ற இறக்கங்கள் இருக்கலாம், நீங்கள் பொறுத்து கொள்ள வேண்டும். தவறான உச்சரிப்புகள் இருக்கலாம். இராமாயணத்தின் தவறு இல்லை, என்னுடைய உச்சரிப்பில்தான் தவறு என்பதை உணர்ந்து கொண்டு என் மழலை குரலை மகிழ்வோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று உங்கள் சிரம்தாழ்ந்து உங்களுடைய திருவடிகள் வீழ்ந்து வணங்கிக் கொள்கிறேன். வான்முகில் வளாது பெய்க, மழைவளம் சுரக்க, மன்னன் கோன் முறை அரசு செய்க, குறைவில்லாதுயிர்கள் வாழ்க, நான் மறை அறங்கள் ஓங்க, நற்றவம் வேள்வி மல்க, மேன்மைகொள் சைவ நீதி விளங்குக உலகமெல்லாம். ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் படிப்பதால், அனுதினமும் கேட்பதால் மனதிலும் செயலிலும் அமைதி உண்டாகும். இப்பூவுலக வாழ்வில் நிறைவு உண்டாகும். ஏழு ஏழு தலைமுறைக்கும் மங்களம் உண்டாகும்.
ஸ்ரீமத் ராமாயணத்தை அனுதினமும் ஸ்ரத்தா பக்தியோடு இடைவிடாது சிந்திப்பவர்கள் பூரண சுகம் உடையவராக நோயற்ற தேகத்தோடு நன்மையையே அனுபவிப்பர். இறைவனின் அருளால் சிறு துன்பங்கள் கூட இல்லாமல் இன்பமுடையவராக வாழ்வர். மேலும் ஆயுள் விருத்தி அடைவார்கள். தன லாபம் பெறுவார்கள். பிரிந்த குடும்பம், பிரிந்த உறவுகள் ஒன்று சேரும். அவர்கள் இல்லங்களில் சுப காரியங்கள் நிகழும். அவர்கள் இல்லத்தில் தானிய விருத்தி அடையும். பில்லி சூன்யம் வேரோடு அழியும். தீரா கடன் தீரும். உறவுகள் பலப்படும். புதிய புதிய முயற்சிகளில் வெற்றி பெறுவர். எடுத்த காரியங்களெல்லாம் ஜெயம் உண்டாகும். யம பயம் நீங்கும். பேய் பிசாசு போன்ற அச்சம் நீங்கும். அசுர சக்திகள், துஷ்ட சக்திகள் உங்கள் பார்வையில் நாசமாகும். எதிரிகள் மற்றும் பகைவர்கள் தெறித்து ஓடுவார்கள். எங்கெல்லாம் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ, எங்கெல்லாம் ஸ்ரீமத் ராமாயண சப்தம் ஒலிக்கின்றதோ அங்கெல்லாம் மேகங்கள் உரிய காலத்தில் மழையை பொழியும். பூமி அதிக விளைச்சல் கண்டு செழித்து வளரும். பஞ்சம் பட்டினி இல்லாமல் இவ்வுலகம் செழிக்கும். மக்களுக்கு நலம் பெருகும். இம்மண்ணை ஆளும் அரசர்கள் அறவழியில் ஆட்சி நடத்துவார்கள். அதர்மமாய் ஆட்சி நடத்தினால் புகழை இழப்பார்கள். எக்காலத்திலும் பிராணிகளுக்கும் கற்றறிந்தவர்களுக்கும் நன்மையே உண்டாகும். கெட்டவர்கள் அனைவரும் நல்லவர்கள் ஆவார்கள். நல்ல உள்ளம் படைத்த பெரியோர்களும் சான்றோர்களும் அமைதியையும் ஆனந்தத்தையும் பெறுவார்கள். மனம் உருகி வேண்டுவதும் அவர்களுக்கு வேண்டியதும் கிடைக்கும். சுபகாரியம் நிகழும். மக்கட்பேறு அடைவர். வம்பு வழக்குகளில் பிரம்மாண்டமான வெற்றி கிட்டும். வாழ்வின் நிறைவில் பேரின்ப பேரளிக்கும் மோட்சம் கிட்டும். மூர்த்தி எல்லாம் வாழி எங்கள் மோனகுருவாழி, அருள் வார்த்தை என்றும் வாழி, அன்பர் வாழி பராபரமே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஹரி ஓம்.
பாரதி சொன்ன மாதிரி எட்டு திக்குகளிலும் இந்த தமிழை கொண்டு சேர்க்க வேண்டும் அப்படின்னா நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணணும், லைக் பண்ணணும், கமெண்ட்ஸ் பண்ணணும். நன்றி, வணக்கம்.
இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட ஒரு பெல் பட்டன் வரும், அந்த கோயில் மணி அழுத்தி ஆல் ஆப்ஷன் கொடுத்து விட்ருங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும்.